வரும்.
ம்.
ஏன்னா அதிமுக பிச்சுக்கும்.
ம்.
இந்த வாட்டி அவங்க ஆட்சியை பிடிக்கல அப்படின்னா அதிமுக நாலா உடையும்.
ம்.
இதுவும் நம்ம தான் ப்ளூ பிக்ஸ் தான் முத முத சொல்கிறோம், எழுதி வச்சுங்க.
ஓகே.
அதிமுக நாலா உடையும். ஆல்ரெடி சசிகலா ஒரு டீம் இருக்கு, தின தினகரன் ஒரு டீம் இருக்கு, ஓபிஎஸ் ஒரு டீம் இருக்கு.
ஏன்னா காதர் சொன்னா முக்கால்வாசி முக்கியமான நியூஸாக தான் இருக்குது.
என்ன இது அப்படியே உடஞ்சி நாளாக உடஞ்சி அப்படியே போயிடும்.
ஆ.
வேலுமணி பாதி பேரை கூட்டு போயிடுவார், எடப்பாடி கிட்ட பாதி பேர் இருப்பாங்க, சென்னையில் பாலிடிக்ஸ் பண்ணுற ஜெயக்குமார் அவர்கிட்ட ஒரு பாதி டீம் வரும். இப்படி இது வந்து போய் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, பாதி பேர் திமுக கூட போய் சேரலாம்.
அப்போ திமுக கட்சி உடையாது, திமுக கட்சி எப்போ ஸ்ட்ராங்காக இருக்குன்றீங்க.
ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, தலைமை ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும் கட்சி கட்டுக்கோப்பாக இருக்கும்.
ஆ. ம்.
ஜெயலலிதா எம்ஜிஆர்ன்ற அந்த ஐகான் இருக்கிற வரைக்கும் கட்சி எங்கெங்க உடஞ்சி?
ம்.
ஜெயலலிதா வந்து ஓபிஎஸ் நீ சிஎம் ஆரின்னு சொல்லிட்டு கேஸில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தும் சிஎம் இருந்த ஜெயலலிதா இருந்த ஓபிஎஸ் வந்து ஜெயலலிதா அம்மா நீங்களே இந்தாங்கம்மான்னு சிஎம் கொடுத்தாரு. இங்கே அப்படி நடந்துச்சா? சசிகலா கூப்பிட்டு எடப்பாடியை சிஎம் ஆகிட்டு போயிட்டு வெளியே வந்த